வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்ம பெரும்பாலும் என்ன பண்ணுவோம், loan கிடைச்சா சரிட்டு உடனே வாங்கிடுவோம். அதை எப்படி திருப்பி கட்டுறது அப்படின்றத பற்றி யோசிக்க மாட்டோம். இது மாதிரி யோசிக்காம loan வாங்குறது நிறைய பிரச்சனையை நமக்கு உண்டு பண்ணிடும். வாங்கும்போது வாங்கிடுவோம், கட்டும்போது ரொம்ப கஷ்டமாயிரும், கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வந்தாலும். உதாரணமாக இப்போ ஒரு நண்பர்கிட்ட ஒரு 50,000 ரூபாய் வாங்குறேன்னு வச்சுங்க. சரி, அவரும் கொடுத்துட்றாரு. இதை எப்படி கட்டுறதுடா அப்படின்ற ஒரு திட்டம் உங்களுக்கு இருக்கணும். அப்படி இல்லாம சரி பணம் கொடுக்குறாரே அப்படி வாங்கிடலாம், அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு நினைச்சு வாங்கிட்டோம்னா மறுபடியும் அவருக்கு பணத்தை கட்டும் போது அல்லது கட்ட அவர் பணம் கேட்கும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது எப்படா திருப்பி கொடுக்கறது அப்படின்னு கஷ்டமா இருக்கும். அதனால எப்பயுமே loan வாங்கும்போது இந்த லோனை எப்படி கட்டலாம் அப்படின்ற திட்டமும் நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். அந்த ஐடியாவும் நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். உதாரணமா நீங்க சொன்ன மாதிரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 50 ரூபாய் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோ ஒரு நண்பர்கிட்ட, அது கட்டுறதுக்கு வேற எங்கேருந்து சோர்சஸ் கிடைக்கும் அப்படின்றத நீங்க ஏற்கனவே திட்டம் போட்டு வச்சிருக்கணும். ஒரு டெபாசிட் போட்டிருக்கலாம், அது ஒரு மாசத்துலயோ 2 மாசத்துலயோ வரலாம். அந்த பணத்தை அவர்கிட்ட நண்பர்கிட்ட கொடுத்துடலாம். அல்லது யார்கிட்டச்சும் நீங்க கடன் வாங்கியிருக்கலாம். அந்த கடன் அவங்க உங்களுக்கு ஒரு மாதம் 2 மாசத்துல கொடுக்கலாம். அதை வச்சு அந்த நண்பருக்கு நீங்க திருப்பி கொடுக்கலாம். சீட்டு போட்டு வச்சிருக்கலாம், ஆர்டி போட்டு வச்சிருக்கலாம். இது மாதிரி ஏதோ ஒரு இன்கம் இருக்கணும் உங்களுக்கு, அதாவது சோர்சஸ் இருக்கணும் அந்த கடன் கட்டுறதுக்கு. அப்பதான் நம்ம ஒரு கடனை வாங்கணும். அப்படி அந்த சோர்சஸ் நம்ம பத்தி கவலைப்படாம கடன் கிடைக்குதே அப்படின்றது கடன் மட்டும் நம்ம வாங்கிட்டோம்னா அது கட்டுறதுக்கு சோர்சஸ் இல்லைனாக்கா ரொம்ப கஷ்டப்படுவோம், கொஞ்சம் பிரச்சனையாகவும் ஆயிடும். அதனால எப்போ loan வாங்கினாலும் சரி, கிடைக்குதேன்னு வாங்காம அந்த loan வாங்கும்போது அதை கட்டுறதுக்கு வழியையும் யோசிச்சு அதுக்கப்புறம் loan வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இது ஒரு சின்ன விஷயம்தான், ஆனாலும் இதனால சரி நிறைய பேர் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.